ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு, நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து, நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி, நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி நாயகியே உமைய உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையன். அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அல அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தம்மா.
அலறுவதை
அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தம்மா. ஒரு புகழின்றி முன் திருவடி இருந்தன, ஒரு புகழின்றி முன் திருவடி இருந்தன, ஒரு புகழின்றி முன் திருவடி இருந்தன, திருவுளம் இறங்காத தேவி நாயகியே உமைய உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமைய உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா பொம்மையா பொம்மையா.
இன்றிவும் திருவடி அடைந்தேனே, வடி அடைந்து இறங்காதா.